லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ okay Rupender, thank you. Spanner இல்லடா, போயிட்டாருடா, அவர் சொல்லிட்டு தான் போனாரு. தொட்டது துலங்காத ராசி இல்லா மனிதன் தான் என்று நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க கணேஷ், ஏன் அப்படி பேசுறீங்க? என்ன ஏன் உங்ககிட்ட நான் ஏன் காட்டணும்? தெரியறத பாத்துக்கோங்க. காட்டுங்கன்னா எப்படி காட்ட முடியும்? நீங்க என்ன லேடிஸா உங்ககிட்ட காட்டுறதுக்கு? சகோ membership live benefits. Membership live இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க விஜய். தப்பான லைவ் மட்டும் எதிர்பார்த்து யாரும் ஜாயின் பண்ண வேணாம், அது நம்ம சேனல்ல கிடையாது.
பொட்டு வேணுமே, இப்ப என்ன பண்றது?
வேற என்ன ஸ்பெஷல்னு கேக்குறீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டு பாத்துக்கோங்க.
பொட்டு வேணுமே. சரி, பொட்டு இல்லாத இருக்கலாம்.
அரவிந்தலூர் இவன் ஏன் தெரியல,
இது எப்படி இங்க இருந்து கொண்டு வந்தது? என்னதுன்னு தேடும்.
எவன்னு தெரியல அவன்.
ஏமாந்துறாங்க.
ஷம்ஷிகான்னு வருது. டெலிட் டைம் அவுட் கொடுத்துட்டேன்டா, விட்றா. ரஜினி ஹாய். ஹிட்மேன் சாப்பிட்ட, நீங்க சாப்பிட்டீங்களா?
சரி,
அதாவது நம்மள திட்டுறதுக்குனே வரானுங்க. நம்ம திட்டுறோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வெறி ஏறிடுது. வேற வேற ஐடியில இருந்து வரானுங்க நம்மள கலாய்க்கிறதுக்கு. டைம் அவுட் பண்ணி விட்டுறாளே அப்படின்ட்டு வேற வேற ஐடியில இருந்து வந்து வந்து பேட் கமெண்ட் போடுறது. எத்தனை பேட் கமெண்ட் போட்டாலும் நாங்க டைம் அவுட் கொடுத்துட்டே தான் இருப்போம். நீ எவ்வளோ போடுறியோ போடு. என்ன சாப்பிட்டீங்க? வெஜிடபிள் ரைஸுங்க. Hi Amrutha, earring super, thank you Rajinikanth. மற்ற லைவ்ல என்ன தெரியுமா பண்ணுவாங்க? பேட் கமெண்ட் போயிட்டே இருக்கும், கண்டுக்க மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்பேனர் நிறைய பேர் இருப்பாங்க, ஸ்பேனர் நிறைய பேர் வச்சிருப்பாங்க. தளபதி தமிழக வெற்றி கழகம் வணக்கம். நம்ம வந்து பார்த்து ரிப்ளை பண்ணி கேட்கறதால தான் இது. வெற்றிகரமா 100 லைக்ஸ். மென்டல் கபோ. ஓகே ராகவ் சகோ welcome. என்டர்டைன்மெண்ட்டா விஜய்? ஓகே. சாரில வருவேன் லைவ்ல. சாங் கேட்டா பாடுவேன். என்னை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம், உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கலாம், பேசி ஃப்ரெண்ட் ஆயிக்கலாம். இதுல நிறைய கமெண்ட்ஸ் வந்து ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு, உங்ககிட்ட பேச முடியாது இல்லையா? அதுதான் பெனிஃபிட்ஸ் விஜய். டைட்டானிக்ல மட்டும் உங்களுக்கு நீங்க என்ன சாங் கேட்குறீங்களோ அந்த சாங்கை உங்க பேர் ஊர் மென்ஷன் பண்ணி ஷார்ட்ஸ்ல பாடிவிடுவேன். ஓகே யாசர், உங்ககிட்ட தான் கேட்டேன், நீங்க படிச்சு பார்த்து ஜாயின் பண்ணீங்களான்ட்டு. பொய் போடு பேட் கமெண்ட் எப்படி வளர்த்துருக்காங்க. விட்ரா விட்ரா.
விட்ரா அரவிந்த். மெம்பர்ஷிப் பெனிஃபிட்ஸ் என்ன? இப்பதான் சொன்னேன்.
இங்க பார் போட்டு.
கணேஷ் ப்ரோ, சிவா ப்ரோ வணக்கம். கொஞ்சம் கம்முனு இரு.
நான் போட்டு.
இப்பதானே எடுத்து கொடுத்தேன். எத்தனை பொட்டு எடுத்து கொடுக்கறது தேஜா? ஒன்னொன்னா தொலைச்சிட்டு வந்து பொட்டு குடு பொட்டு குடுன்ற. கீழே போட்டுற போற. சும்மா எப்ப பார்த்தாலும் பாரு, நீ எப்ப பாரு டிஸ்டர்ப் பண்ணி லைவ் போடும்போது மிஸ்ஸு கிட்ட சொல்லிட்டு விட்டு வரேன். புடி இந்தா, இதுக்கப்புறம் திருப்பி தரமாட்டேன் நான். எத்தனை பொட்டு தொலைப்ப? என்னோட அக்காவை சொன்னா எனக்கு கோவம் வரும். நான் உன் அம்மா தானே நினைச்சிட்டு இருக்கேன். விட்றா விட்றா டேய் விட்றா. புட்டுக்கடை ஆமா. என்ன பண்ற? வெய்யி குடு, நான் வச்சுடுறேன் குடு. நீ அங்க போனீன்னா கீழே போட்டுருவ. நீ வைக்க தெரியல உனக்கு, நான் வச்சு விடுறேன் புடி. இத போட்டு வந்து கேட்டீங்கன்னா நான் தரமாட்டேன் புடி. இப்ப எதுக்கு நீ எடுத்துட்டு அங்க போற? பொட்டு கடை தான் வச்சு கொடுக்கணும். முருகன் துணை சொல்லுங்க. லிப்ஸ்டிக் போடல என்ன இப்ப உங்களுக்கு? வாடா கார்த்தி, நீ தானே வேற ஐடியில வந்த. டீ சாப்பிடணுங்க. ஆமா, அதை நீ சொல்றதுக்கு நீ வந்துட்டியா?